ரோஹிணி இப்படி அடுத்தடுத்து மாட்டிக்கிறது வந்துட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கள ஒரு வீடியோ கிளிக் பண்ணி தெரிவிங்க. இங்க ரோஹிணி பண்ணின தப்ப விஜயா பார்த்தீங்கன்னா மன்னிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அதனால மனோஜ் ரோஹிணியை பிரிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ரோஹிணியை போட்டு பாடாப்படுத்தி எடுத்துட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு சாப்பிட்றதுக்கு கூட விடாம ரோஹிணி ரொம்பவே அவமானப்படுத்துறாங்க விஜயா. இதையெல்லாம் பார்த்து கோவப்பட்ட மனோஜ் இருந்துட்டு இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லவும், அப்ப மீனா இருந்துட்டு நீங்க யாரை சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும், வேற யாரை மீனா அவன் சொல்றான், நம்ம ரெண்டு பேர்த்தையும் தான் சொல்றான். முத்து சொன்னதை கேட்டு இங்க மீனாக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் மேல கோவப்பட்டுட்டு, இங்க பாருங்க நாங்க ஒன்றும் தேவையில்லாம வீட்டுக்குள்ள வந்து திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்கல, நீங்க பண்ண தப்புக்கு தான் வந்துட்டு அத்தா உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்துட்டு எங்க மேல பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்போ என்ன உங்க பொண்டாட்டி சாப்பிடாம இருக்கிறதுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்றீங்களா? அடுத்தவங்க வயிற்று அடிக்கிற பழக்கமெல்லாம் எனக்கும் கிடையாது அவருக்கும் கிடையாது, ரோகிணி நீங்க உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, ஏய் என்னடி நான் அவளை உட்கார வேண்டாம்னு சொல்றேன், நீ என்னமோ இந்த வீட்டுக்கு மகாராணி மாதிரி வந்துட்டு ரொம்ப ஓவரா அதிகாரம் பண்ற, நான் அவளை சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், ஆனா நீ என்ன எதிர்த்துட்டு அவளை சாப்பிட உட்கார வைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்ப ஸ்ருதி இருந்துட்டு எதுக்காண்டி இந்த மாதிரி தேவையில்லாம ப்ராப்ளம் பண்றீங்க, மனோஜ் ரோகிணி சேர்ந்து தானே தப்பு பண்ணாங்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ ரோகிணி வந்துட்டு இந்த மாதிரி ட்ரீட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப விஜயா கோவப்பட்டுட்டு, ஏ ரோகிணி இதெல்லாம் உன் வேலையா, என்ன உனக்கு சப்போர்ட் பண்ற காலை சேத்திரையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல ஆண்டி அதெல்லாம் நான் எல்லாம் ஒன்றும் பண்ணல, நீங்க எப்ப சொல்றீங்களோ நான் அப்பவே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பாத்தீங்கன்னா அப்படி பம்பிட்டு நிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க மீனா பாத்தீங்கன்னா சத்யா சொன்ன விஷயத்தையெல்லாம் முத்துக்கிட்ட சொல்லவும் அதை கேட்டு முத்துக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஓ அப்ப இந்த பார்லர் அம்மாக்கும் வந்துட்டு சிட்டிக்கு சம்பந்தம் இருக்கா, இது எதுக்காக போய் அந்த சிட்டி கிட்ட கடன் வாங்கணும், அப்ப இத்தனை நாளா வந்துட்டு மலேசியால வந்து பணம் வருதுன்னு சொன்னது எல்லாமே இந்த சிட்டி கிட்ட தான் வாங்கி கொடுத்துருக்கா, நான் தான் சொன்னேனே மீனா இது வந்துட்டு மலேசியாவும் கிடையாது, அவங்க அப்பா ஒன்றும் பணக்காரன் கிடையாது, இது ஏதோ நிறைய திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கு, இதை வந்துட்டு கண்டிப்பா.